தமிழ் சமூக மக்கள் விழிப்புணர்வும் அரசியல் தெளிவும் கொண்டு இந்த தேர்தலை அணுக வேண்டும். இதே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க முடியாது. இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். கள் நம்முடைய உணவு, கள் நம்முடைய உரிமை. அதை இறக்குகிற அனுமதியை போராடி பெற வேண்டியது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருடைய கடமை. அதை செய்ய போராடுகிற ஒவ்வொருவருக்கும் தோளுக்கு தோளாக துணை நிற்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்களுடைய பிறவி கடமை. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம். அதை தொடர்ந்து செய்வோம். ஆமா, அதுல நான் வந்து போன தடவை நீதிமன்றத்திற்கு வரும்போது, செஞ்சிக்கு வரும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஐயா அந்த உரிமையை தான் முழக்கமா வைக்கிறாங்க, நீங்க இருங்க, உங்க பிள்ளைகள் போராடி பெறோம், தைரியமா இருங்க. நான் கூட சொன்னேன், இப்ப நீங்கெல்லாம் கல் இறக்கும் போது தானே பிரச்சனையா இருக்கு, நானே ஒரு தடவை நான் ஏறி கல்லை இறக்குறேன், இந்த காவல்துறை என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னோடனே எங்க அன்னைங்கெல்லாம், தம்பி நம்ம எல்லாருமே சேர்ந்து அருவாப்பெட்டி கட்டிக்கிட்டு ஏறுவோம் ஒரு தடவை அப்படின்னு. இப்ப நான் அப்ப சொன்னேன், பாண்டி பாண்டி பெரிய பனையா காட்டிடாத, எனக்கு இப்ப பயிற்சி இல்லை, தொடர்ச்சி இல்லை, சின்னதா ஒரு பனையை காட்டு, நம்ம அறிவிச்சு சோறுட்டி சீமான் பனை ஏறி கல் இறக்குகிறார்.